ஸோ இந்த மாதிரி அனுபவம் உங்களுக்கும் இருந்திருந்துன்னா கமெண்ட்டில் ஹைஃபை சிம்பிள் இமோஜியை வந்து ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ ஓல்டு கோல்டு எக்ஸ்சேஞ்ச் வந்து என்ன பரிதாபங்கள்னால், நான் ஆல்ரெடி வீட்டில் ஒன்று சாரி என்னோடய வீடியோவில் ப்ரீவியஸாக நான் போட்டிருந்திருக்கேன். என்னோட க்ளோஸ் ரிலேட்டிவ்லேருந்து ஒரு ரெண்டு மூணு பேர் சொல்லி நான் கேள்விப்பட்டுட்டேன். ஸோ என்னென்னா, நீங்கள் என்ன மாதிரி நகை கொண்டு போனாலும் சரி, நீங்கள் நைன் ஒன் சிக்ஸு நகையே கொண்டு போனாலும் சரி, அவங்க வந்து அவங்களோட கேரட் மீட்டரில் செக் பண்ணிவிட்டு, இல்லை இது அதோட தரத்துலேருந்து கம்மியாக இருக்குது, அதை விட வந்து ஒரு பர்சன்டேஜ் ரெண்டு பர்சன்டேஜ் கம்மியாக இருக்குது, டுவெண்ட்டி டூ கேரட் இல்லை, இந்த மாதிரி சொல்லி அது ஒரு மாதிரி பில்டப் கொடுக்கும்போது இவங்க வந்து பதட்டத்தில் என்னென்னா ஒரு ரெண்டு மூணு ஷாப் கூட விசாரிக்காமல் அவங்க அப்போ அவங்க எடுத்துக்கிறாங்க, இங்கேயே போட்டு நல்ல குவாலிட்டியாக அப்போ வாங்கிடுவோம். அப்போ இந்த மாதிரி கேரட் மீட்டரில் வந்து கொடுத்து இந்த சின்ன கடைகள் நகைகள்லாம் வந்து இவங்க கிட்ட கொடுத்து இந்த மாதிரி வாங்கும்போது அந்த கடைகளோடைய பேரும் வந்து டேமேஜ் ஆகுது, அங்கே இருக்கிற கஸ்டமர்ஸுக்கான நம்பிக்கையும் அவங்க வந்து இழந்துடுறாங்க. ஆனால் உண்மையிலே பார்த்தீங்கன்னா இவங்களோட தங்க குவாலிட்டி மாதிரியே தான் அவங்களும் கொடுக்குறாங்க. பட் இந்த மாதிரி ஃபேக்கான வந்து ரிவ்யூஸ் வந்து அவங்க கொடுக்குறாங்க. அப்போது என்ன ஆகுதுன்னா, இந்த மாதிரி கொடுக்கறதுனால அவங்களுக்கு பெனிஃபிட்டும் இருக்குது. என்னன்னா அந்த கஸ்டமர்ஸ் வந்து அப்போது இந்த ஜி ஜிஆர்டியோட நகைகள் வந்து பெஸ்ட்டாக இருக்குல்ல, அப்போ நம்ம இனிமேல் வேறு எங்கேயும் போக வேணாம், இன்ன இர்ரெஸ்பெக்டிவ் ஆஃப் the wastage எதுனாலும் நம்ம இங்கேயே வாங்கிக்கலான்ற ஒரு டிசிஷனுக்கு வந்துடுறாங்க. ஸோ இந்த மாதிரி கஸ்டமர்ஸை வந்து ஒரு விதத்தில் சேர்க்கறதுக்காக இந்த மாதிரி பண்ணுறாங்க. ஸோ ஓல்டு கோல்டு எக்ஸ்சேஞ்ச் பண்ணி அதனால நிறைய லாஸ் பண்ணியிருக்கவங்க கண்டிப்பாக கமெண்ட்டில் ஹைஃபை பண்ணுங்கள். இந்த மாதிரி கம்மியாக இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம வந்து நகை அன்னைக்கு ரேட்டுக்கு கம்மியாகவும் கொடுத்து நம்ம வாங்க போகிற நகைக்கு வேஸ்டேஜ் அதிகமாகவும் எடுத்து, ஏன்னா ஓல்டு நகையை வந்து கொடுத்து மாற்றுறவங்க கண்டிப்பாக வந்து வெயிட் பண்ணியெல்லாம் மாற்ற மாட்டாங்க. இந்த டென் மந்த் ஸ்கீம்லாம் என் அந்த மாதிரி கொடுத்தெல்லாம் வாங்க போகிறது கிடையாது. அவங்க அன்றைக்கி போயினாங்கன்னா கொடுத்தாங்கன்னா வேறு நகையை வாங்கிட்டு வர போகிறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா வேஸ்டேஜ் வந்து மினிமம் அவங்களே வந்து உங்களுக்கே தெரியும் பத்தொம்போது இருபதுன்னு அசால்ட்டாக போடுவாங்க. அப்போ எவ்வளோ பணத்தை நீங்கள் வந்து இழக்கிறீங்கன்னு பாருங்கள். நீங்கள் நகை வெயிட் வந்து அதிகமாக ஆக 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 உங்களோட பணம் நீங்கள் லூஸ் பண்ணுறதும் அதிகமாக தான் ஆகும். அடுத்து பார்த்தீங்கன்னா சிட் ஸ்கீம் பரிதாபம். சிட் ஸ்கீமில் தான் வந்துட்டு நிறைய பேர் வந்து இந்த மாதிரி புதுசாக நகை வாங்குறவங்களும் சரி, ஏற்கனவே போட்டுட்டு இருக்கவங்களும் சரி, இந்த மாதிரி ஸ்கீமில் வந்துட்டு ஆஃபர்ஸ் வந்து அவங்க வந்து ஃபுல்லாக தெளிவாக வந்து சொல்கிறது கிடையாது. எல்லா இடத்துலையும் வந்து ஒரு புள்ளி கமா இது டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் டிஎன்சியை வச்சிருவாங்க. ஸோ அதனால் வந்துட்டு நம்மகிட்ட சொல்லும்போது ஒன்று, ஆனால் நம்ம வந்து வாங்கும் போகும்போது தான் அதோட உண்மை என்னன்னு தெரியும். ஒன்றும் இல்லை, ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன். இப்போ மணி பேஸ்டு ஸ்கீம் இருக்குங்க இல்லையா? ஸோ மணி பேஸ்டு ஸ்கீமில் என்னுடைய ஃப்ரெண்டு, க்ளோஸ் ஃப்ரெண்டு வந்து ஒரு மந்த்து வந்து கட்ட தவறிட்டாங்க.
அடுத்த மந்தில் வந்து பார்த்திங்கன்னா சேர்த்தும் கட்டியிருக்காங்க. இந்த மாதிரி நான் லலிதாவில் கட்டியிருக்கேன், ஒரு ம ஒரு மாதம் விட்டு, ஸ்ரீகுமரனில் ஒரு ரெண்டு மாதம் விட்டு விட்டு ரெண்டு தடவை அந்த மாதிரி கட்டியிருக்கேன். ஸோ யாருமே இந்த பே வேஸ்டேஜ் பெனிஃபிட்ஸ் குறைக்கிறது கிடையாது, இல்லை வேறு எதுவுமே குறைக்கிறது கிடையாது. ஏன்னா எப்படி பார்த்தாலும் நம்ம ம நம்மளோட காசு நம்ம வட்டிக்கு கொடுக்குறோம் இல்லையா, அந்த மாதிரி தான் நம்ம பணத்தை வந்து நம்ம ஒரு பதினோரு மாதம் அவங்கக்கிட்ட கொடுக்குறோம். அவங்களுக்கு வந்து எந்த ஒரு இதுவுமே இல்லாமல் அவங்க ஃப்ரீயாக அவங்க அமௌண்ட்டை வாங்கி அவங்க கோல்டு வந்து ட்ரேடிங்க்கு அவங்க யூஸ் பண்ணிக்குவாங்க நம்ம சிட் ஸ்கீம் பணத்தை. அப்போ அவங்களுக்கு தான் லாபம். அப்போ நம்மளுக்கு என்ன லாபம்னா இந்த வேஸ்டேஜ் பெனிஃபிட்ஸ் மட்டும்தான் லாபம். அதை கூட இவங்க வந்து இந்த மாதிரி ஒரு மந்த்து வந்து கட்ட தவறும்போது அதை சொல்ல மாட்டேங்கிறாங்க. நிறைய பேர் வந்து இந்த மாதிரி யாராவது ஃபேஸ் பண்ணியிருக்கீங்களா? நீங்களும் பா சொல்லுங்கள். இனிமே யாராவது கட்ட ம மறந்துட்டீங்க, இந்த மாதிரி இதுக்கு இந்த மாதிரி சிட்டு ஓடிட்டு இருக்கு, இதுக்கு முன்னாடி இப்போ கட்டல அப்படின்னா போய் இப்போவே விசாரிச்சிருங்க. அவங்க வந்து அவ்வளோ இது பேசியும் அவங்க பல வருஷ கஸ்டமராக இருந்துமே முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த போனஸ் இது அவங்களோடது வந்து பார்த்திங்கன்னா அமௌண்ட் பேஸ் ஸ்கீமு. ஸோ போனஸோட காசு வந்து போனஸாக கொடுப்பாங்க இல்லையா, அந்த அமௌண்ட்டு கொடுக்கவே இல்லை. அப்போ நம்ம என்ன அவங்க கட்டினாங்களோ அந்த பணத்துக்கு மட்டும் வாங்கிட்டு வந்துட்டாங்க. ஸோ இது வந்து இன்னொரு இது. ஏன்னா பணமாக வைக்கிற ஸ்கீமில் வந்து பார்த்திங்கன்னா வேஸ்டேஜ் பெனிஃபிட்ஸ் பெருசாக கிடையாது. அப்போது வந்து அவங்களுக்கு வந்து நஷ்டம். இது மாதிரியெல்லாம் நடக்குது. இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா சிட் ஸ்கீம் வந்து போடும்போது பார்த்திங்கன்னா நம்ம ஒரு மைண்ட் செட்டில் நம்மளை யோசிக்கவே விட மாட்டாங்க. அவங்க வச்சுருக்க அந்த ரெண்டு ஸ்கீமில் அவங்களுக்கு எது ஃபேவரபுளாக இருக்குமோ அதை தான் அவங்க உங்ககிட்ட இன்சிஸ்ட் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் அந்த இடத்துல தான் தெளிவாக கவனமாக யோசிக்கணும், நமக்கு எது செட் ஆகும், நமக்கு எது போடணும் அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம கோல்டு ஜுவல்லரி பர்ச்சேஸ் பண்ண ஒரு சந்தோஷத்தில் இருப்போம் இல்லையா, அந்த டைமில் நம்ம வந்து யோசிக்க மாட்டோம் பெருசாக. அவங்க அந்த டைமில் யூஸ் பண்ணி இது போடுங்க சிஸ்டர், அப்போ போ கேட்கும்போது வந்து சொல்லும்போது போடுங்க சிஸ்டர் அப்படி இப்படின்னுவாங்க. உங்களுக்கு காஃபியெல்லாம் ஆஃபர் பண்ணுவாங்க. ஸ்கீம் மட்டும் சூஸ் பண்ணும்போது அவங்க சொல்கிறதெல்லாம் நீங்கள் கேட்காதீங்க, பார்த்து சூஸ் பண்ணுங்கள். நான் என்னோட பர்சனல் ஒப்பீனியன் நான் நிறையா பேர் நிறைய வீடியோவில் சொல்லியிருக்கேன், கிராமாக வர வைக்கிறது தான் பெஸ்ட்டு. அடுத்து வேஸ்டேஜ் பரிதாபங்கள், இது அதை விட சூப்பர். இது பரிதாபங்கள்லேயே போட்டாங்க இல்லையா வீடியோவில், அந்த மா அதே பரிதாபங்கள் தான். என்னென்னா வேஸ்டேஜ் நம்ம வந்து கூட தான் இருக்கும். நம்ம போயிட்டு ஒருத்தவங்களை கேட்டால், அந்த சேல்ஸ் பர்சனை கேட்டால் ஒரு பாயிண்ட் டூ என்னமோ ரொம்ப இதெல்லாம் வந்து நெக்லிஜிபிள் இருந்தாலும் அதை வந்து ஒரு குறைப்பாங்க, பாயிண்ட் ஃபைவ் அந்த மாதிரி குறைப்பாங்க. நம்ம என்னங்க இத்தனை வருஷம் கஸ்டமராக இருக்கும் இன்னும் குறைங்கன்னு கேட்டோம்னா அங்கேருந்து ஒரு மேனேஜர்கிட்ட அனுப்புவாங்க. அந்த மேனேஜர்ஸ் ஏதோ ஒரு ரெண்டு பர்சன்ட் மூணு பர்சன்ட் குறைப்பாருன்னா அவர் அதுக்கு மேலே அவர் அதே மாதிரி பாயிண்ட் ஃபைவ்லேருந்து மேக்ஸிமம் வந்து பாயிண்ட் டூ பாயிண்ட் ஃபைவ் இப்படி தான் குறைக்கிறாங்க. ஸோ இது மாதிரி நான் வந்து ஜும்கா வாங்கும்போதும் நடந்திருக்கு, பேங்கிள் வாங்கும்போதும் நடந்திருக்கு. ஸோ வேஸ்டேஜ் வந்து பார்த்திங்கன்னா அவங்க வந்து குறைக்கவே மாட்டாங்க. அப்படியே குறைக்கிறது வந்து ஒரு ஒரு பர்சன்ட்டு கூட வராது முழுசாக. ஸோ இந்த பரிதாபங்கள் வந்து அதிகமாக நீங்கள் அங்கே பார்க்கலாம். வேஸ்டேஜ் பரிதாபங்கள் வந்து ஜிஆர்டியில். அதுக்கப்புறம் வந்து ஆஃபர்ஸ் ஆஃபர்ஸ் வந்து என்னென்னா நிறைய கொடுப்பாங்க. ஆடி டைமில் வந்து ஆஃபர்ஸ்லாம் வந்து கொடுப்பாங்க. நிறைய ஆடு வரும். மற்ற கம்பேர் கடையை கம்பேர் பண்ணும்போது இவங்களோட ஆஃபர்ஸ் வீடியோஸ் ஆடி டைமில் க கிர இது தீபாவளி டைமில் கொடுக்குறது நிறைய வரும். நம்ம வந்துட்டு பிளண்ட்டாக வந்து அதை பார்த்துட்டு அப்படியே போயிடுவோம். ஆஃபர்ஸ்ன்னும் போது அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, நல்லா கவனிச்சிங்கன்னா வேஸ்டேஜில் கொஞ்சம் கூட குறைக்க மாட்டாங்க. ஆஃபர்ஸ்ன்னு அவங்க கொடுக்கும்போது அவங்க எதில் வைப்பாங்கன்னா, கிராமுக்கு த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸ், டா ஒரு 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 பவுனுக்கு தௌசண்ட் ருபீஸ் இந்த மாதிரி வைப்பாங்க. த்ரீ ஹண்ட்ரட் கொடுக்க மாட்டாங்க. எனக்கு தெரிஞ்சு ஜிஆர்டியில் கிராமுக்கு ஃபிஃப்டி ருபீஸ் ஹண்ட்ரட் ருபீஸ்ன்னு தான் கொடுப்பாங்க. மற்ற கடை பிரின்ஸ் ஜுவல்லரியில் கூட கொடுப்பாங்க, இங்கே அப்படி கொடுக்க மாட்டாங்க, தெரியாமல் சொல்லிட்டேன். So fifty rupees hundred rupees அப்படின்னு வந்து கொடுப்பாங்க. ஆனால் நீங்கள் நல்லா கவனித்து பார்த்தீங்கன்னா வேஸ்டேஜ் வந்து பத்தொம்போது பர்சன்ட்லேருந்து இருபது இருபத்தி ரெண்டு அந்த மாதிரி இருக்கும். நீங்கள் நீங்கள் வெளி கடையில் வாங்கி அதை அந் அதே நகையை அதே வெயிட்டை அஞ்சு பர்சன்ட்டுக்கே அந்த ஒரு செயின் வாங்குறீங்க, அஞ்சு பர்சன்ட்டுக்கே அது கிடைக்கிது அப்படின்னா அந்த அஞ்சு பர்சன்ட்டை வந்து நீங்கள் கேல்குலேட் பண்ணும்போது இவங்க கொடுக்குற அந்த ஐம்பது கிராம் கிராமுக்கு நூறுரூபா ஐம்பது ரூபா தள்ளுபடியோட இந்த க கொடுத்து இவங்களோட வேஸ்டேஜோட கணக்கு கல் கணக்கு பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக மற்ற கடையில் வந்து உங்களுக்கு ரெண்டாயிரரூபா மூணாயிரரூபா கம்மியாக தான் ஆகும். எப்படி பார்த்தாலும் ஆஃபர்ஸுன்ற பேரில் வந்துட்டு அவங்க வந்து கொடுக்கறது யோசிக்கவே மாட்டேங்கிறாங்க. அதனால் நம்ம சப்ஸ்கிரைபர் சிஸ்டர்ஸ் யோசித்து வாங்கணும், இதெல்லாம் யோசிக்கணுன்றதுக்காக தான் இந்த வீடியோவில் சொல்கிறேன். அடுத்து கிஃப்ட் பரிதாபங்கள், இதுதான் அல்டிமேட்டு. நம்மளுக்கு சிட் ஸ்கீம் வந்து இருக்கும். சிட் ஸ்கீமில் போயிட்டு நம்ம வந்து கிஃப்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரு கடையில் வந்து வருஷம் வருஷம் மாற்றுவாங்க. ஓகே ஃபைன், மாற்ற தான் செய்வாங்க. ஆனால் அது எப்படின்னு தெரியலங்க. இவங்க மட்டும் இருக்க இருக்க நம்ம பணம் ஏ சரி அடுத்த வருஷம் நம்ம ஏற்றி கட்டி இந்த இந்த கிஃப்ட்டு வாங்கலாம் அப்படின்னு நம்ம நினைக்கும் போது அவங்க அந்த கிஃப்ட்டை தூக்கி அடுத்ததில் வச்சுருவாங்க. அதாவது மூவாயிரரூபா கிஃப்ட்டை திருப்பி ஐயாயிரம் ரூபாய்க்கு வரும். நம்ம கடைசி வரைக்கும் இந்த கெட்டிலும் இந்த கு குக்கரும் இந்த மாதிரி இட்லி குண்டான் இதை தான் வாங்கிட்டு இருக்க மாதிரி தான் இருக்குது. இந்த தடவையும் அந்த மாதிரி தான் வச்சாங்க. கடைசியாக நான் வந்து சிட் ஸ்கீமில் வந்துட்டு இருக்கிற கிஃப்ட் டீட்டெயில்ஸ் பார்க்கும்போது. ஸோ அதனால நீங்கள் வந்து அதோட இப்போ எனக்கு கூட ஒரு கெட்டில் கொடுத்தாங்க. ஒரு சிட் ஸ்கீம் கட்டும்போது வந்து பார்த்தீங்கன்னா பீஜன் கெட்டில், பரவாயில்லையே கெட்டில் கொடுக்குறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு நான் அதோட வேலை விலை வந்து எப்பயுமே நம்ம செக் பண்ணுவோம். அதில் வெளியில் பார்த்தீங்கன்னா டூ தௌசண்ட் ருபீஸ் போட்டிருந்தது. ஓகே, மூவாயிரம் ரூபாய் சிட் ஸ்கீமுக்கு டூ தௌசண்ட் ருபீஸ்க்கான இது கொடுக்குறாங்க, பெனிஃபிட்டு தான் அப்படின்னு. ஏன்னா மற்ற கடையில் வந்து இந்த மூவாயிரம் ரூபாய்க்கு மூவாயிரம் ரூபாய் ஒரு மந்த்துக்கு கொடுக்குறாங்க. நம்ம சில நான் மற்ற கடைகளில் ஒரு மற்றனா எல்லா கடைகளையும் கிடையாது, ஒரு சில கடைகளில் அது கொடுக்குறாங்க. நமக்கு வந்து இங்கே ஒரு கிஃப்டாக வருதே அப்படின்னு சொல்லிட்டு வந்தால் அதே ப்ராடக்டை நான் அமேசானில் போட்டு தேடும்போது அறநூறுரூபா ஐநூறுரூபா ஆஃபரில் அவ்வளோதாங்க வருது. மூவாயிரம் ரூபாய் சிட் ஸ்கீமுக்கு ஐநூறுரூபா கொடுக்குற கிஃப்ட்டு கண்டிப்பாக வந்து ரொம்ப வந்து ஒர்த்தே கிடையாதுன்னு தான் நான் சொல்லுவேன். ஸோ ஸோ வந்து வந்து பார்த்திங்கன்னா கிஃப்ட்டுன்ற மாதிரி பயங்கரமாக காட்டுனாலும் அங்கே நீங்கள் கட்டும்போது நீங்கள் காட்டுற இந்த கிஃப்ட்டு பார்த்தீங்கன்னா வந்து ஒன்றும் பெருசாக ஒர்த்தே கிடையாது. அந்த மாதிரியான ஐட்டம்ஸ் தான் இருக்கும். ஸோ இல்லைன்னா அதுக்கும் கீழே ஆயிரரூபா ரெண்டாயிரரூபாலாம் வந்தால் இப்போ வந்து பிளாஸ்டிக் இந்த சிக் சிக்னோரா வேறு மாதிரி பிராண்ட் இல்லாமல் இந்த லோக்கல் பிராண்டு அந்த மாதிரியெல்லாம் கொடுக்குறாங்க. அதுக்கு யாராவது நான் என்னதான் இருந்தாலும் நம்ம லேடிஸ் மென்டாலிட்டி கிஃப்ட் கொடுக்குறாங்கன்னா நான் ஒரு ஹாப்பி ஆகிடுவோம் இல்லையா? நான் கூட அப்படி தான். ஆனால் இந்த மாதிரி கிஃப்ட் வந்து ஒர்த்தா இல்லையான்றதை நம்ம யோசிக்கவே மாட்டோம். ஸோ அவங்க கொடுக்குற கிஃப்ட்ஸு வந்து அந்த மாதிரி தான் இருக்குது, ஒர்த்தே கிடையாது தான் நான் சொல்லுவேன். ஏன்னா அதே மூவாயிரரூபா ஐயாயிரம் ரூபாய்க்கு ஸ்ரீகுமரனில் கூட வந்து பார்த்திங்கன்னா இண்டக்ஷன் ஸ்டவ்லாம் தராங்க. இண்டக்ஷன் ஸ்டவ்வு கம்பேர் பண்ணும்போது இதை விட விலை கொஞ்சமாவது நம்மளுக்கு ஒரு ஆயிரத்தி எட்நூறுரூபாய்க்கு ஆயிரத்தி ரெண்டாயிரம் ரூபாய்க்கு நமக்கு அது பெனிஃபிட்டாக தான் இருக்குது. நான் வந்து இதை வந்து அதுக்காக நான் வந்து ஸ்ரீகுமரன் கிஃப்ட் எல்லாமே சூப்பர்னு நான் சொல்லலை. ஸோ இந்த கம்பேர் பண்ணும்போது கம்பேரிட்டிவ்லி அதுக்கு லலிதா மாதிரி இவங்க கிஃப்டே இல்லாமல் நம்மளுக்கு வந்து வேஸ்டேஜ் பெனிஃபிட்ஸும் போனஸ் பெனிஃபிட்ஸும் கொடுத்தா இன்னும் பெ பெட்டராக இருக்கும். ஸோ வந்து இந்த மாதிரி இது இவங்க நமக்கு கொடுக்குற சிட் ஸ்கீம் வந்து மோஸ்ட்லி அவங்களுக்கு கம்பெனி பிராண்டோட ஸ்பான்சர்ஸ் தான் இருக்கும். ஸோ அதனால் இந்த சிட் ஸ்கீமில் ஒரு ஒரு இது வந்து நீங்கள் கோல்டு வாங்குறீங்க அப்படின்னா நீங்கள் ஃபஸ்ட்டு வேஸ்டேஜு, ஆஃபர்ஸு, கிஃப்ட்ஸு இதிலெல்லாம் வந்து நல்லா கவனமாக பார்த்து வாங்குங்க. இது இவங்க விரிக்கிற வலையில் நம்ம விழுந்துடக்கூடாது. ஸோ இந்த மாதிரி கிஃப்ட்ஸு டீட்டெயில்ஸில் வந்து நான் சொன்னதில் யாருக்காவது இந்த மாதிரி ஏதாவது உடன்பாடு இல்லாமல் இருந்தாலும் சரி, நீங்கள் இல்லை எனக்கு எனக்கு அவங்க கொடுக்குற கிஃப்ட்ஸ்லாம் பிடிச்சிருக்கு அப்படின்னு சொன்னாலும் சரி, அதை கூட நீங்கள் கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். நான் வந்துட்டு போடும்போது தான் எனக்கும் வந்து ஓகே இத்தனை பேருக்கு இதெல்லாம் பிடிச்சிருக்குன்றது எனக்கும் தெரியும். ஓகே சிஸ்டர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you, bye.